வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப thanks வந்ததுக்கு, சந்தோஷம். ஆஹ் ஒரு மயான அமைதி இருக்குது. அது ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் எனக்கும் இருந்தது. ஏன்னா நான் என் போர்ஷன் மட்டும் தான் நடித்தேன், மற்றது என்னன்னு தெரியாது. ட்ரெய்லர் விக்னேஷ் ப்ரோ காமிச்சோடனே எனக்கு நிறைய பேர் ரிலீஸ் ஆனவுடனே நிறைய பேர் இண்டஸ்ட்ரியிலேருந்தே ஃபோன் பண்ணி கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்டாங்க. ஆஹ் என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. அவர் கை தட்டுறாரு, பயங்கரமான ப்ரெஸ் மீட் சொல்லி கேள்வி கேட்பான்னு நினைக்கிறேன். பட் எனக்கு என் கதை சொல்லும்போது அதில் வந்து ஆஹ் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருந்தது. எனக்கு அது ரொம்ப பர்சனலாக கனெக்டும் ஆச்சு. அதனால தான் நான் அந்த ஸ்கிரிப்டை ஓகே பண்ணேன். ஆஹ் அதை நான் நிறைய ரிவீல் பண்ண முடியாது, கண்டிப்பாக படம் பார்த்தோன்னே உங்களுக்கு அது புரியும். மற்ற கதைங்க நான் கேட்கல. பட் ஆனால் விக்னேஷ் ப்ரோ வந்து யுவர் ஷேம்ஃபுல்லின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணார். அதை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அவரோட ஸ்டைல் என்னன்னு புரியும். அது ஆரம்பிக்கும் போது எல்லாருமே இதை விட ரொம்ப பேடாக திட்ட தான் பார்த்துருப்பாங்க. பட் அது முடியும் போது எல்லாருக்குமே ஒரு சின்னதாக ஒரு செல்ஃப் ரியலைசேஷன், சின்னதாக ஒரு குற்ற உணர்ச்சி, ஆம், அது வந்து அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை கிரியேட் பண்ணியிருக்கோம் அந்த ஷார்ட் ஃபிலிம். அது பெரிய ஹிட்டும் ஆச்சு, ஒன் அண்ட் டூ. ஸோ அதே மாதிரி தான் இந்த படம் அவரோட எப்படி சொல்கிறது, போகிற பாதை தவறாக இருந்தாலும் போய் சேர்ற இடம் கோயிலாக இருக்குன்ற மாதிரி இவர் ப்ரெசென்ட் பண்ணுற விதம் வந்து மேபி கொஞ்சம் டிஸ்டர்பிங்கான ஒரு ஃபீல் இருக்கலாம். பட் ஆனால் அது உள் முழுமையாக, ஆனால் எப்பவுமே எவ்ரி காயின் ஹேஸ் டூ சைட்ஸ்னு வாங்க, காயின் ஹேஸ் டூ சைட்ஸ். அது மாதிரி இந்த சைடு இருக்க ஒரு என்ன சொல்கிறான்றது மட்டும் நம்ம பார்த்து புரிஞ்சிக்காம அந்த சைடு என்ன நடக்குது, அந்த கான்வர்சேஷன் ஃபுல்லாக என்ன, அந்த கதை எதை சொல்ல வரப்போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக எனக்கு அவர் மேலே ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை, பெரிய நம்பிக்கையாக இருக்குது. தப்பான படமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது. கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற போர்ஷன்ஸில் நடிச்ச எல்லாருமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அது இல்லாமல் ஆதித்யா, நான் நீ என்ன சொன்னதுக்காக நான் சொல்ல, நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் ஆதித்யா வந்து எந்த கதையுமே ஓகே பண்ணல. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அவனுக்கு நிறைய கதை சொல்லி என்னப்பா சார் ஒரு சூஸே பண்ண மாட்டான். ஸோ ஆதித்யா ஒரு ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணும்போது அது கண்டிப்பாக தப்பாக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் எல்லாருமே அம்மு, அப்புறம் சோஃபியா, அப்புறம் வராத சாண்டி, ஆஹ் ஜனனி, ஆம், எல்லாருமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. ட்ரெய்லர் பார்த்தா நான் சொன்னேன், நான் இன்னும் இப்போ எந்த பொசிஷன்ஸ் வாங்கல. இவன் தான் ஆக்சுவலாக படம் பார்த்துட்டான், நான் அமைதியாக போய் உட்காந்துட்டான் இவன். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு சின்ன டேக்அவே இருக்கும் இந்த படத்துலேருந்து. ஒரு ஆஹ் அதுக்காக பயங்கரமான மெசேஜ் சொல்லியிருக்கோம், ஒரு கருத்து சொல்லியிருக்கோம் அப்படி இல்லை. ஆஹ் என்னோட சப்ஜெக்ட் வந்து கண்டிப்பாக அதை பார்க்கும்போது சின்னதாக ஒரு என்ன ஆமால இப்படியும் இருக்குல்ல அந்த மாதிரி, இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப நடந்துக்கூடாது, அந்த மாதிரி ஃபீலை கண்டிப்பாக அது கொடுக்கும். ஒர்க் பண்ண கேமராமேன், எடிட்டர், மியூசிக், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே நன்றி. தினேஷ் எல்லாருக்கும், Bala sir, thank you so much. கண்டிப்பாக படத்தை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா படமும் ஓட வெற்றி வந்து இங்கே ப்ரெஸ் அண்ட் மீடியா கிட்ட தான் ஆரம்பிக்கும். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Love you all.
Thanks to Vignesh actually எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக. நாங்கள் already Yours Shamefully one and two யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. ஸோ அங்கேருந்து ஆரம்பிச்சது ஆக்சுவலி. அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே உண்மையிலேயே போல்டு அதிகம் அவங்களுக்கு. அண்ட் ரொம்ப thanks ஆக்சுவலாக. Thank you. என்ன பேசுறதுன்னு தெரில, பயமாக இருக்குப்பா. Thank you.
Media நண்பர்களுக்கு வணக்கம். Hotspot ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லார் மனசுக்குள்ளேயும் நிறைய கேள்விகள் இருக்கும். மார்ச் டுவெண்ட்டி நைன்த் வந்து அந்த கேள்விக்கான ஆன்சர்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறோம்.
ஒரு நல்ல சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்காரு டேரக்டர் விக்னேஷ் கார்த்திக். இந்த படத்தில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு விக்னேஷ் அண்ணாவுக்கு thanks. அந்த படத்தில் நடித்த எல்லாருமே ரொம்பவே போல்டாக நடிச்சிருக்காங்க. And thanks to producer Bal Anna, Gokul Anna, and sixer entertainment வந்து இந்த படம் ரிலீஸ்க்காக ரொம்பவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks Dinesh அண்ணா. படம் பாருங்கள், உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். Thanks thanks to.
எல்லாருக்கும் வணக்கம். Hotspot வந்து எனக்கு அடுத்து திட்டம் ரெண்டுக்கு அடுத்து எனக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும். அதுக்கு ரொம்ப நன்றி விக்னேஷ்ண்ணா and producer Bala sir, thank you. இதில் ஒர்க் பண்ண எல்லா ஆக்டர்ஸ், எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. எல்லாருமே அவங்க ஒர்க்கை வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து முக்கியமான ஒரு படமாக வந்து அமையும்னு நம்புகிறேன் ஸோ சொசைட்டிக்கு. ஸோ ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் ஒரு ஒரு கேள்விகள் இருக்கும். கண்டிப்பாக வந்து அதுக்கான பதிலாக வந்து டுவெண்ட்டி நைன்த் மார்ச் வந்து இருக்கும் நம்புகிறேன். ஸோ உங்கள் எல்லாரோட சப்போர்ட் அண்ட் பிளெஸிங்ஸ் வேணும். Thank you so much.
வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் அஹ், காலை வணக்கம். Hotspot அப்படின்னா விக்னேஷ் கிட்ட தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அவருக்கு திட்டம் ரெண்டுன்னு ஒரு படம் வந்து தயாரிச்சிருந்தோம் எங்கள் நிறுவனத்தில். ஸோ அவர் ரொம்ப ஒரு மாதிரி சென்சிபிளான டேரக்டர். அவர் எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாகவும் ஹேண்டில் பண்ணுவார் ஒரு கண்டென்ட்டை கொண்டு போய் மக்கள்கிட்ட அஹ், சேர்க்கறதுல. ஸோ ட்ரைலரை பார்த்து யாரும் இந்த படத்தை ஜட்ஜ் பண்ண வேணாம். இது நீங்கள் நான் ப்ரெஸ்கிட்டையும் மக்கள்கிட்டையும் கேட்டுக்கிறது என்னென்னா, இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு கிரிட்டிசிசம் பண்ணணும் அப்படின்னு நான் அஹ், கேட்டுக்கிறேன். அண்ட் இதில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாருமே ரொம்ப போல்டாக வந்து நடித்து இதை சூப்பராக டெலிவர் பண்ணியிருக்காங்க. நான் படம் பார்த்துட்டு தான் நான் வந்து இதில் ஆன் போர்டே வந்தேன். So I am very happy to part of Hotspot and thanks for the opportunity. K G P Talkies Bala சாருக்கு ரொம்ப thanks. And செவன்வாரி பிக்சர்ஸ் இவர் சுரேஷ் சாருக்கும் thanks. And Gokul Binaya, அவர் இது வந்து ஃபஸ்ட்டு ஃபிலிம், அவர் டிஓபியாக இருந்து ப்ரொடியூசராக ஸ்டெப்பின் ஆகுறாரு. ஸோ எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸாக எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒரு நல்ல கண்டென்ட்டை மக்களுக்கு பண்ணியிருக்கோம்னு நம்புகிறேன். அண்டு நீங்களும் இந்த படத்தை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுவீங்கன்றதை நம்புகிறேன். And thank you so much for the opportunity. Thanks.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்ததுக்கு ரொம்ப thanks. So இது என்னோடய ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு விக்னேஷ் கார்த்திக் அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ அண்ட் அவங்களோட டீமுக்கும் thanks சொல்லிக்கிறேன். ஸோ படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ அவர் சூஸ் பண்ண சப்ஜெக்ட்ஸ் எப்போவுமே கரெக்டாக டெலிவர் பண்ணுவார். இந்த இது ரொம்ப போல்டான சப்ஜெக்ட்டும். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. என்னோட டீமுக்கும் நான் இங்கே வந்து ரொம்ப thanks சொல்ல நினச்சிக்கிறேன். ஸோ அண்ட் என்னோட அம்மா அப்பா அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன். நன்றி.
இது எங்களுடைய ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் hotspot.
படத்தை பற்றி சொல்லணுன்னா I should start with Vignesh. Vignesh வந்து ஒரு நாலு வருஷமாக பழக்கம். ஸோ லாக்டவுன் டைமில் ஃபர்ஸ்ட் நாங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருந்தோம். ஒரு ஃபுல் லாக்டவுன் டைம் இருக்கிறப்பயே, முதல் கனவே டூ. ஸோ அங்கேருந்து எங்கள் ட்ராவல் ஸ்டார்ட் ஆச்சு. அப்போது அவர் வந்து திட்டம் ரெண்டு படம் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இன் பிட்வீன் இந்த கதையை அவர் நரேட் பண்ணார். பண்ணுறப்பே it was like very convincing. So உடனே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணோம். So we are waiting for him to complete the திட்டம் ரெண்டு. ஸோ அதுக்கப்புறம் படம் almost one year, more than year இப்போது it shaped well. So படம் ட்ரெய்லர் லாஸ்ட் வீக்லாம் ரிலீஸ் பண்ணோம். அண்ட் அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும், ட்ரெய்லர் நல்லா ஒரு ரிசப்ஷனில் இருக்குது. ரெண்டுமே லைக் கிரிட்டிக்ஸும் நிறையா இருக்குது, பாசிட்டிவாகவும் நிறைய பேர் பேசுகிறாங்க. But only one thing is, படத்தை எல்லோரும் பாருங்கள். படத்தை பார்த்ததுக்கப்புறம் அதனுடைய ஒப்பீனியனை ஷேர் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். Because எல்லோரும் சொல்கிற மாதிரி please don't judge the book with its cover அப்படின்ற மாதிரி இருக்குது. So that's it. And பிஸ்னஸாக பார்க்குறப்போ we were we were having like very tough time. ஒரு பாஸ்ட் ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸாகவே வந்து இந்த படத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்குறதுன்றதுல நிறையா ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி இருந்துச்சு. Because being the first time for us. அப்போது Sixer Entertainment Dinesh Kannan, he join hand with us. So இந்த இடத்துல படம் பிளேஸ் ஆகிருக்கு அப்படின்னா he's he plays the major role for that. And thanks for that Dinesh, and thanks for everybody. Thank you, thanks for coming.
இந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்து எல்லோரும் இங்கே சிறப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ், எல்லா டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லோரும் ரொம்ப அவங்களோட வேலையை சிறப்பாக பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் thank you. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மீட் பண்ணும்போது நான் இதை பற்றி இன்னும் நிறைய பேசுகிறேன். Thank you so much. Please support us. Thank you.